அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். நூருல் குர்ஆன் ஒஃபிஷியல் யூடியூப் சேனலூடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல்.
இன்றைக்கான பதிவில் எதுவுமே என்னிடம் இல்லை, எனக்கு ஒரு சொந்த வீடு வேண்டும் என்று அதிக நாட்களாக ஆசையாகவும் இருக்குது, என் தேவையாகவும் இருக்குது. அப்படி என்றால் இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவை இறுதி வரைக்கும் கேளுங்க. 3 திக்ருகள் இருக்கின்றது. இதனை வழக்கமாக தொடர்ந்து ஓதி வாருங்கள். ஒரு ரூஃபா பணம் இல்லாவிட்டாலும் ஏதாவது ஒரு வகையில் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு சொந்த வீட்டை ஏற்படுத்துவான், இன்னும் செல்வத்தையும் அதிகப்படுத்துவான். இன்றைக்கு நம்மில் பலருடைய ஆசை என்னவென்று சொன்னால் சொந்தமான வீடு வாங்க வேண்டும் என்பது தான் இல்லையா? இன்னும் சிலருடைய ஆசை அதிகமாக பணம் சேர்க்க வேண்டும் என்பது, சரிதானே? நிறைய கஷ்டங்கள் இருக்குது. அதையெல்லாம் தாண்டி எங்களுடைய ஆசைகளை பூர்த்தியாக்கி கொள்ள நிறைய பணம் வேண்டும். நான் ஒரு பெரிய செல்வந்தனாக இருக்க வேண்டும், எல்லோருமே மதிக்கின்ற ஒரு இடத்துல நான் உயர்ந்த அந்தஸ்தோட வாழ வேண்டும் என்பது தான். இந்த இரண்டு ஆசைகளுமே வெகு சீக்கிரத்திலேயே பூர்த்தியாக்கி தரக்கூடிய 3 திக்ருகளை தான் நாம பார்க்க போகின்றோம். இந்த 3 திக்ருகளை ஓதினா நமக்கு எல்லாம் கிடைச்சிடுமா என்று நீங்க யோசிக்காதீங்க. ஏன்னா இந்த திக்ரின் மூலமாக அனைத்தையுமே உருவாக்கக்கூடிய ரப்பு கிட்டத்தான் நாம் கேட்கின்றோம். இந்த உலகத்தையே ஒன்றுமே இல்லாமல் தான் அல்லாஹ் படைத்தான். அப்படி இருக்கும் போது நம்முடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தியாக்க மாட்டானா? நிச்சயமாக ஏதாவது ஒரு வகையில அவன் உதவி செய்வான். அவன் நாடாமல் இந்த உலகத்துல ஒரு அணு கூட அசையாது. அதுவே அவன் நாடினால் ஒரு நொடி பொழுது போதும், அனைத்தையுமே மாற்றக்கூடிய சக்தி மிக்கவன் அவன். நிச்சயமாக முழு நம்பிக்கையுடன் ஓதுங்கள். இதில் இருக்கக்கூடிய ஒன்றை ஓதினாலே உங்களுடைய இந்த இரண்டு தேவைகளுமே உங்களுக்கு பூர்த்தியாகும். இந்த மூன்றையுமே சேர்த்து ஓதும் போது உங்களுக்கு வெகு சில நாட்களிலேயே கண்டிப்பாக மாற்றத்தை நீங்க காண்பீங்க. இப்போது அந்த திக்ருகளை என்னவென்று பார்க்கலாம். முதலாவது திக்ரு, அல்லாஹும்ம அஸ்லிஹ் லி தீனி வவஸ்ஸிஹ் லி ஃபீ தாரி வபாரிக் லி ஃபீ ரிஸ்கி. இதன் பொருள் யாதென்றால், யா அல்லாஹ், என் மார்க்கத்தை எனக்கு சீர்படுத்துவாயாக, என் வீட்டை எனக்கு நீ விஸ்தீரமானதாக ஆக்குவாயாக, என் உணவில் நீ அருள் புரிவாயாக எவ்வளவு சிறந்த ஒரு திக்ராக இருப்பதை பாருங்கள். இதனால் நம்முடைய ஈமானும் அதிகமாகின்றது. சொந்த வீட்டை அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். இருக்கக்கூடிய வீட்டையும் நிம்மதியானதாகவும் பரக்கத்தானதாகவும் மாற்றி தருவான். இன்னும் நம்முடைய உணவில் அபிவிருத்தியையும் ஏற்படுத்துவான். நம்முடைய செல்வத்தில் பரக்கத்தை அல்லாஹ் அதிகப்படுத்துவான். இந்த ஒரு ஜிக்ர் போதும் நம்முடைய ஆசைகளை பூர்த்தியாக்குவதற்கு. அடுத்த ஜிக்ர் என்னவென்றால், இது நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம். ரப்பி அன்சல்னி முன்சலன் முபாரக்கன் வ அன்த ஹைருல் முன்சலீன். இதன் பொருள், இறைவனே, நீ மிகவும் பாக்கியமுள்ள இறங்கும் தளத்தில் என்னை இறக்கி வைப்பாயாக. நீயே இறக்கி வைப்பவர்களில் மிக்க மேலானவன். இந்த குர்ஆனுடைய இந்த ஒரு வசனம் போதும் நமக்கு சொந்த வீட்டை அல்லாஹ் நமக்கு சில நாட்களிலேயே ஏற்படுத்தி விடுவான். அப்படிப்பட்ட சிறந்த ஒரு திக்ராக இது காணப்படுகின்றது. இன்னும் சொந்த வீடு நமக்கு தேவையில்லை, ஆனால் வேறொரு வீட்டுக்கு போகணும், வேறொரு இடத்துக்கு மாறணும், இருக்கிற இடத்தை விட இன்னும் ஒரு நல்ல வீடு எங்களுக்கு வேணும் என நினைக்கின்றவங்களுக்கும் இந்த குர்ஆனுடைய வசனம் போதுமானது. அல்லாஹ் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துவான். நீங்கள் விரும்பக்கூடிய அந்த வீட்டை உங்களுக்கு கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். இன்னும் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்தையே உங்களுக்கு நிம்மதியானதாக பரக்கத் மிக்கதானதாக மாற்றி கொடுப்பான். எனவே இந்த ஒரு குர்ஆனுடைய வசனத்தையும் நாம் ஓதிக்கொள்வோம். அடுத்து மூன்றாவதாக இலகுவான திக்ர். அல்லாஹக்கு சுப்ஹானஹு வ தஆலாவுடைய சிறந்த ஒரு திருநாமம் அதுதான் யா வஹாப், பெரும் கொடையாளனே. எவ்வளவு சிறந்த ஒரு திருநாமம் பாருங்கள். இது எல்லா தேவைகளுக்குமே போதுமானதாக இருக்கும். இந்த ஒரே ஒரு திக்ரை மட்டும் கையில் எடுத்தால் போதும், நம்முடைய அத்தனை தேவைகளையும் அல்லாஹ் நிறைவேற்றி தந்து கொண்டே இருப்பான். பெரும் கொடையாளனே என அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தை. இதை எதை கேட்டாலும் அல்லாஹ் கொடுத்து விடுவான் இன்ஷா அல்லாஹ். எனவே மூன்று திக்ர்களையும் எப்படி ஓத வேண்டும் என்றால், ஹதீஸ்ல சொல்லப்பட்ட அந்த திக்ரை 33 முறை ஓத வேண்டும். இதனை தொடர்ந்து ஓதி வர வேண்டும். அடுத்து குர்ஆனுடைய வசனம், நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய வசனத்தையும் நீங்கள் தொடர்ந்து 33 தடவைகள் ஓத வேண்டும். பெண்கள் ஓத முடியாத விதிவிலக்கான சந்தர்ப்பங்கள்ல இதனை ஓத முடியாது. அடுத்தது யா வஹாப் என்று அல்லாஹு தஆலாவுடைய திருநாமத்தை தினமும் 100 முறை ஓத வேண்டும். இந்த 3 திக்ர்களையும் நீங்கள் இரவு நேரத்தில் தேர்ந்தெடுத்து ஓதினால் சிறப்பு மிக்கது. அதாவது இஷாவுக்கு பிறகு ஓதலாம், அல்லது தஹஜ்ஜத் தொழுவீர்கள் என்றால் தாராளமாக அந்த நேரத்தில் ஓதுங்கள். கண்டிப்பாக அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ உங்களுடைய வீட்டில் உள்ள அத்தனை தேவைகளையும் நிறைவேற்றி தருவான். மேலும் பிரச்சினைகளையும் தீர்த்து வைப்பான். வீட்டினுடைய கனவை உங்களுக்கு பூர்த்தியாக்கி தருவான். இன்னும் நீங்கள் செல்வந்தனாக மாற வேண்டும் என்றால் இதையும் விட சிறந்த அமலை நீங்கள் தேட முடியாது. இதையும் விட சிறந்த ஜிக்ரை நீங்கள் தேட முடியாது. அற்புதமாக பலனளிக்கக்கூடியது. ஏனென்றால் நிறைய பேர் கேட்பது என்னவென்றால், எனக்கு ஒரு சொந்த வீடு வேண்டும், நாங்களும் செல்வந்தனாக மாற வேண்டும், இன்னும் நாங்கள் பணத்தேவை உடையோர்களாக இருக்கின்றோம், கடனில் இருக்கின்றோம், நிறைய கடன்காரர்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய சூழ்நிலையில் இருக்கின்றோம், அல்லாஹ் எங்களுக்கு செல்வத்தை அதிகமாக கொடுக்கணும், இன்னும் நாங்கள் நினைத்த ஒரு வேலை கிடைக்க வேண்டும், நினைத்த ஒரு வியாபாரத்தில் வெற்றி கிடைக்க வேண்டும், எங்களுக்கு லாபம் கிடைக்க வேண்டும், நாங்கள் தொழில் செய்து கொண்டிருக்கிறோம், அது நஷ்டமாக போய்கொண்டிருக்கிறது, அதில் நமக்கு லாபம் கிடைக்கணும். அப்படியான நிறைய கேள்விகளுக்கு இந்த ஒரு பதிவு போதுமானது. இந்த 3 திக்ருகளையும் இரவு நேரத்தில் வழக்கமாக ஓதி வாருங்கள். ஒரு சில மாதங்கள்ல அல்லாஹ் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்துவான். உங்கள் வியாபாரத்தில், தொழிலில் மற்றும் பணம் வரக்கூடிய அத்தனை வழிகளிலும் அல்லாஹ் பெரும் பரக்கத்தை ஏற்படுத்துவான். கண்கூடாக இதனை உணரலாம். இன்னும் கண்டிப்பாக நீங்கள் இருக்கக்கூடிய வீட்டில், இடத்துல அல்லாஹ் பரக்கத்தை கொட்டுவான். இன்னும் நிம்மதியை வாரி வழங்குவான். இதை விட வேற என்ன நமக்கு வேண்டும்? நாம் இருக்கக்கூடிய இடத்துல பரக்கத்தையும் நிம்மதியையும் கொடுத்து விட்டான். செல்வம் வரக்கூடிய எல்லா வழிகளையும் அல்லாஹ் பரக்கத்தாக மாற்றிவிட்டான் என்றால் அதை விட வேறு எதுவுமே நமக்கு தேவைப்படாது. இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த 3 திக்ருகளையும் தினமும் வழக்கமாக ஓதிக்கொண்டு வாருங்கள். நிச்சயமாக அல்லாஹ் இதை ஓதக்கூடிய அனைவருக்குமே மாற்றத்தை கொடுப்பான். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.
உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆன் ஆகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.